வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் ஷாஷ்லிக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். 250 கிராம் சிக்கன், போன்லெஸ் சிக்கன் நல்லா க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன் 1 இன்ச் சைஸில். 1 டீஸ்பூன் சில்லி சாஸ், 2 teaspoon tomato ketchup, 3 பெரிய பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி. முதல்ல இஞ்சியும் பூண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி கல்லில் வச்சு தள்ளி எடுத்தாலும் சரி, எப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெடிமேட் இஞ்சி பூண்டு விழுதுனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச இஞ்சி பூண்டு, அது போக அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் சில்லி சாஸ், அது போக 2 டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்க போகிறோம். சில்லி சாஸ் வந்து சில பிராண்ட் நல்லா காரமாக இருக்கும், சில பிராண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையோ சேர்த்துக்கோங்க. முதல்ல 2 டீஸ்பூன் கெச்சப் சேர்த்தேன். இப்போ 1 டீஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்க போகிறோம். சிக்கன் எல்லா பீஸ்லையும் எல்லா மசாலாவும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற விடுங்க. டைம் இல்லாத பட்சத்தில் ஒரு 15 நிமிஷமாவது ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வெங்காயம், கொடமிளகா, தக்காளி எல்லாம் 1 இன்ச் சைஸில் சதுரமாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்கியூவரில் ஒரு துண்டு சிக்கன், ஒரு துண்டு வெங்காயம், அப்புறம் ஒரு துண்டு சிக்கன், ஒரு துண்டு கேப்சிகம் அதாவது கொடமிளகா, அப்புறம் ஒரு துண்டு சிக்கன், ஒரு துண்டு தக்காளி, இப்படி மாற்றி மாற்றி அடுக்கிக்க போகிறேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்கியூவர்ஸ் கிடைக்கலன்னா பேம்பூ ஸ்கியூவர்ஸ் கூட கிடைக்கும், மூங்கில் ஸ்கியூவர்ஸ், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் அது யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லா குளிர்ந்த தண்ணியில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அதை ஊற போட்டு எடுங்க. அப்போ தான் அது கிரில்ல வைக்கும்போது அந்த மூங்கில் வந்து எரியாமல் இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருந்தால் நீங்கள் அப்படி டைரெக்டாகவே யூஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் ஸ்கியூவரில் இந்த மாதிரி அடுக்கி ரெடியாக வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம இதை அவனில் வச்சு எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் மேலாப்பில் எண்ணெய் இருந்ததுன்னா ஒரு ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ப்ரஷ் வச்சு மேலாப்பில் லேசாக தடவிக்கோங்க. ஆனால் அது கண்டிப்பாக பண்ணணும்னு இல்லை, தேவைப்பட்டால் கொஞ்சம் அது வந்து இந்த பிரெஸ்ட் பீஸுங்கிறதுனால கொழுப்பு சத்து இல்லாமல் இருக்கும், அதனால கொஞ்சம் காஞ்சிட்டு வரும் கிரில் பண்ணி எடுத்ததுக்கப்புறம். அதனால ரொம்ப காஞ்ச மாதிரி இருக்குது, அதனால எனக்கு அது பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க வேணா கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு ப்ரஷ் வச்சு தடவிட்டு அவனில் 250 டிகிரிஸில் வச்சு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா சிக்கன் ஷாஷ்லிக் தயார். உங்களுக்கு வந்து அது பார்த்தாலே தெரியும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒருக்கா செக் பண்ணுங்க. நல்லா அது வந்து வெந்து வெளியே வந்து கொஞ்சம் முருகலாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னா எடுத்துடலாம். இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைங்க, அதுக்கு மேலே தேவைப்படாது. ஏன்னா நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியிருக்கிறதுனால சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அவனை ப்ரீ ஹீட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா 20 நிமிஷத்துலேருந்து எப்போனாலும் ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா சிக்கன் ஷாஷ்லிக் நல்லா தயாராயிருச்சு. நான் இன்னைக்கு எண்ணெயே சேர்க்கல, நீங்கள் தேவைப்பட்டா லேசாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ஒரு ஸ்கியூவரில் இருக்கிறதே இந்த மாதிரி எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ஹெல்த்தியான ஒரு ஸ்டார்டர் இல்லைன்னா மெயின் கோர்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.